जलज्येष्ठनिभाकारं जगदीशपदाश्रयं जगतीतलविख्यातं जगन्नाथगुरुं भजे।
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 166வது எபிசோட். ஸோ இந்த தடவை என்னன்னாக்கா, நேற்று வந்து ஸ்ரீ ஜெகநாததாசருடைய மத்திய ஆராதனை இருந்தது. அதனால அதை ஒட்டி இந்த தடவை ஜெகநாததாசரை போற்றி ஸ்ரீதவிடலர் எழுதிய ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜெகநாததாசர் தாச வரைஞர்களிலேயே மிகவும் முக்கியமானவர் வந்து ஜெகநாததாசர். மிகவும் கீர்த்தி வாய்ந்தவர், புகழ்பெற்றவர், அருமையான பாடல்களை நமக்கு தந்தவர், மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1727, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா 27/7/1727 வந்து இவர் மான்வி பக்கத்தில் இருக்கிற பேக்வேட்டங்கிற ஊரில் பிறக்கிறார். ஸோ இவருடைய இந்த ஹரிகதாம்ச சாரா அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கிறதே, அது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நூல். கன்னட உலக இதில் இலக்கிய உலகத்திலேயே மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்ற, மிகவும் பிரசித்தி பெற்ற நூலாக கருதப்படுகிறது வந்து ஸ்ரீ ஹரிகதாம்ச சாரா அப்படின்னு இவர் எழுதினது. இவர் அது மட்டும் இல்லை, இவர் ஒரு பெரிய தாசர், ஒரு கவிஞர் அல்லாமல் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியவர் வாழ்க்கையில். ஸோ இந்த ஒரு அவருடைய ஆராதனை சமயத்தில் அவரோட வாழ்க்கையில அவர் நிகழ்த்திய சில அற்புதங்களை, அவருடைய மகிமைகளை நம்ம கேட்போம். ஏன்னா இந்த பாடல் வந்து ரொம்ப சின்ன பாடல், ஸ்ரீதவிடலர் எழுதினது ஒரு சின்ன பாடல் தான் இது. அந்த பாடலுக்கான சமயம் அதிகமாக எடுக்காது. அதனால அந்த நேரத்தை பயன்படுத்தி அவருடைய வாழ்விலே அவர் நிகழ்த்திய சில மகிமைகளை நாம் பார்ப்போம், சில அற்புதங்களை நாம் பார்ப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து மான்வியில் வந்து ஒரு 8 வருஷம் இருந்தேன். அங்கே தான் வந்து ஜெகநாத் தாசருடைய அந்த கம்பம்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அவர் வந்து அவருடைய உயிர் பிரிந்தது. அந்த இடத்துல தான் வந்து அவருக்கு ஒரு நினைவு கம்பம் வைத்து அங்கே தான் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அங்கே நான் வந்து எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அங்கே ஒரு 7-8 வருஷம் இருக்கிற பாக்கியம் கிடச்சிது. அப்போ எனக்கு இவரை பற்றி நிறைய கதைகள் தெரிய வந்தன, அவருடைய மகிமைகள் எனக்கு தெரிய வந்தன. அதில் ஒன்று இரண்டை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது இவர் ஒரு முறை என்ன பண்ணுறாருனாக்கா, திருப்பதிக்கு போகிறார். திருப்பதிக்கு வந்து போகணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ கோபாலதாசர் போறார். இவருக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கிறது இல்லையா, வயிற்று வலி வந்து கோபாலதாசரிடம் போய் அவரிடம் ஆயுள் தானம் பெற்று அப்போதான் உடம்பு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருகிறது. அப்படி தேறி வர நேரத்தில் கோபாலதாசர்கிட்ட சொல்றாரு, கோபாலதாசர் வந்து திருப்பதிக்கு போறாரு. அப்போ இவர் என்ன சொல்றாரு, நானும் கூட திருப்பதிக்கு வரேன் அப்படின்றாரு. இப்போ கோபாலதாசர் சொல்றாரு, நீ உடம்பு முடியாமல் இருக்கியப்பா, எப்படி வருவேன்னு. இல்லை, உங்களுடைய அருள் இருந்தால் என்னால் வர முடியும், நான் வரேன்னு சொல்றாரு. ஸோ அவரும் திருப்பதிக்கு அவரை கூட்டிக் கொண்டு போகிறார். ஆனால் போன இடத்துல வந்து இவருக்கு உடலில் சக்தி இல்லாதனால இவர் அதிகமாக ஒரு தடவை தரிசனத்துக்கு போயிட்டு வந்தார், அவ்வளோதான். அவர் தங்கியிருந்த இடத்திலே இருந்து விட்டார். அவரால் வெளியில அலைய முடியல அவரால். அப்போ வந்து அவருக்கு வந்து கோபாலதாசர் தான் அங்கேருந்து பிரசாதம், கோயிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து அவர் கொடுப்பாரு. அப்படி ஒரு நாள் என்ன ஆகுதுனாக்கா, பிரசாதம் வாங்கிட்டு வர கோபாலதாசர் போறாரு. நேரம் ஆகுது, ஆனால் கோபாலதாசர் வரல. பட் அந்த நேரத்தில் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து கோபாலதாசர் கொண்டு வந்து இவருக்கு பிரசாதத்தை கொடுக்குறார். இவரும் அந்த பிரசாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த பரிமளமே வந்து அப்படி ஒரு கண்டிராத ஒரு பரிமளம், அவர் நுகர்ந்திராத ஒரு பரிமளம், அந்த சுவையோ ஒரு சாப்பிட்டுறாத ஒரு சுவையில வந்து அவருக்கு வந்து பிரசாதம் கிடைக்குது. அதை சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சு கையை கழுவி வைக்கிறாரு. பார்த்தா மறுபடியும் கோபாலதாசர் வராரு, கையில பிரசாதம் எடுத்துட்டு வராரு. என்ன அவர் என்ன குரு இப்போதானே கொண்டு வந்து கொடுத்தீங்க, ஏதாவது நான் சாப்பிட்ட பாருங்க, கையில் இருக்கிற வாசனை கூட போல, அதுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்களே, இப்போதானே கையை நான் கழுவுறேன் அப்படின்றாரு. இல்லையே நான் இப்போதானே வரேன், அங்கே ஒரே கும்பலாக இருந்து என்னால் அந்த பிரசாதத்தை வாங்க முடியல, இப்போதான் வாங்கினேன் நான் வந்தேன் அப்படின்றாரு. அப்போதான் அவருக்கு தெரியுது அந்த ஸ்ரீனிவாசனே இவருக்காக அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுத்தான்னு. ஸோ இவருடைய வாழ்க்கையில 2 முறை இறைவனின் கையால் உணவை உண்ட பாக்கியத்தை பெற்றவர். ஒன்று திருப்பதியில் இப்போ பார்த்தோம். இன்னொன்று என்ன பண்றாருன்னா, இது முடிஞ்ச உடனே அவர் தாசனாக அங்கிதம் பெறுவதற்காக பண்டரங்க போறார், பண்டராபுரம் போகிறார். அங்கே போய் ஜெகநாத விட்டலா என்ற அங்கிதம் பெறுகிறார். பெறுகிறதை விட்டு அங்கேயே தங்குறார். ஒரு கொஞ்ச நாள் தங்கி பஜனைகள்லாம் செய்கிறார். அப்போ வந்து செய்யறதுன்னா ஒரு தடவை ஒரு கோயிலுக்கு போயிருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய தனவந்த அந்தனர் ஒருத்தர் வரார். வந்துட்டு, நீங்கள் எங்கள் வீட்டில் நாளைக்கு சாப்பிட வரணும், நாங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் நீங்கள் அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் வரதில்லை, எங்கேயும் வெளில சாப்பிட்றதில்ல, நான் வரதில்லை, இப்போ தான் எனக்கு உடம்பு சரியாக இருக்குது அப்படின்றாரு. இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும், இது வந்து தட்டவே கூடாது நீங்கள் அப்படின்னு அவரை வற்புறுத்தி அவரை அழைக்கிறார். நீங்கள் உங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மடிக்கெல்லாம் எந்த பங்கமும் வராது, நான் நல்லா மடியான், உங்களுக்கு எப்படி தேவை வேணுமோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து அசௌகரியங்களை பூஜைக்கு செய்து கொடுக்கிறேன். நாளைக்கு நீங்கள் எங்கே வந்து எங்கள் வீட்லேயே பூஜை பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த சுவாமி நைவேத்தியத்தை ஸ்வீகரிக்கணும் அப்படின்றாரு. ஸோ இவரால் தட்ட முடியறதில்ல. சரி நானும் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. அடுத்த நாள் வந்து தனவந்தர் நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றாரு. தனவந்தர் அடுத்த நாள் வராரு, இவரை கூட்டு போறாரு. கூட்டு போய் அவங்க வீட்டில் வந்து பெரிய ஒரு சந்தர்ப்பணை நிகழ்கிறது. அங்கே வந்து சாப்பிட்றாங்க எல்லாரும். இவரும் இதை சுவாமி பூஜையை பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதை ஸ்வீகாரம் பண்ணுகிறார், சாப்பிடுகிறார். அப்படி ஒரு சாப்பாடு அவர் வாழ்க்கையிலே சாப்பிட்டதில் அவ்வளோ அருமையான சாப்பாடு. ஒன்று தனவந்தர் சொல்ல, என்னுடைய மனைவி அருமையாக சமைக்கக்கூடியவர், ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்கன்னு சொல்லி அவர் மனைவியும் வந்து இவருக்கு அன்புடன் பரிமாறுகிறார். இவரும் அந்த உணவை உண்டு சந்தோஷப்படுகிறார். அப்புறம் அவருக்கு வந்து பிரசாதம் கொடுக்குறார். அங்கே பேடா தான் பிரசாதம்லாம். ஸோ அந்த சுவாமிக்கு சாத்தியிருந்த துளசி அந்த பேடா பிரசாதத்தெல்லாம் இவருக்கு கொடுக்குறார். இவரும் வாங்கிட்டு தங்கியிருந்த இடத்துக்கு போயிடுறாரு. அப்புறம் 2 நாள் கழிச்சு ஒரு மான்விக்கு திரும்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போ வந்து சரி அந்த தனவந்தர் நம்மளுக்கு அழைத்து விருந்தளித்தார் அல்லவா, அவரிடம் போய் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறதுக்காக அங்கே போறாரு. பார்த்தா அந்த இடத்துல கட்டடங்கிற ஒண்ணுமே ஒரு இடம் பாழடைஞ்சு கிடக்குது அந்த இடம். இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நேற்று நம்ம இங்கே வந்து சாப்பிட்டோம், அங்கே பெரிய மாளிகை இருந்தது, சாப்பிட்டோம், இன்னைக்கு பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னு பக்கத்துல இருக்கிறவங்க விசாரிக்கிறாரு. பக்கத்துல சொல்றாங்க, என்ன சொல்றீங்க, இந்த இடம் ரொம்ப நாளாவே பாழடைஞ்சு கிடக்குது, இங்கே யாருமே வசிக்கிறது இல்லை, நீங்க யாரை பார்த்தீங்க, உங்களுக்கு ஏதோ புத்தி சோதனை இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரையே எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. நேரா மறுபடியும் கோயிலுக்கே போய் கண்ணை மூடி தியானிக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாண்டுரங்கன் ரக்குமாயி இருக்காங்களே, அந்த இடத்துல தனவந்தரும் அவர் மனைவியும் காட்சி அளிக்கிறார்கள். ஸோ இவருக்கு புரியுது, ஓ நமக்கு அந்த இறைவனே அழைத்து உணவளித்திருக்கிறான் அப்படின்னு. ஸோ அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு அவர் மாணிக்கிறார். ஸோ அதனால் இவருடைய வாழ்க்கையிலே இருமுறை இறைவனின் கையால் உணவை உண்டவர் அவர். அந்த ஒரு இதை பெற்றவர். இவருடைய அங்கிதம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ரங்கனே வந்து இவர் கொடுக்குறாரு இல்லையா, ஜெகநாத விட்டலான்னு கூப்பிட்டு போய் பாண்டுரங்கனே கூப்பிட்டு கொடுக்குறாரு. அதனாலதான் ரங்க ஒலித்த தாசரு அப்படின்னு சொல்றாங்க இவர். ரங்கன் இவருக்கு 2 முறை 3 முறை காட்சி கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை சுவாதை போறாரு, வாதிராஜர் பிருந்தாவனம் இருக்குல்லையா, அங்கே போறாரு. அங்கே போய் என்ன பண்றாரு, உட்காந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணும்போது அங்கே ஒரு லேடிக்கு என்ன ஆகுதுன்னாக்கா உடம்புல வந்து ஏதோ ஒரு துர் ஆவி பிரவேசம் ஆயிடுது. அந்த அம்மா ஆவுன்னு கத்திக்கிட்டே வருது. எல்லாரும் அங்கே கூப்பிட்டு வந்து அவளை அடக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா வாதிராஜர்கிட்ட கூப்பிட்டு வந்தால் துர் இதெல்லாம் இருக்கலாம் இருக்கு, ஆவிகள்லாம் அதெல்லாம் ஓடிப்படுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ இவரை உட்காந்து ஒரு இடத்துல பாராயணம் பண்ணிருக்கோம். அந்த இடத்த கிராஸ் பண்ணுவோம். அந்த பொண்ணு நின்று அந்த பொம்பளை உடம்புல ஆவி வந்திருக்கு இல்லையா, பேய் பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த பொம்பளை நின்று இவரை பார்த்து 5ன்னு கையை காட்டுது. உடனே இவர் அதை பார்த்துட்டு இல்லை அப்படின்றாரு. திரும்பி 4ன்னு கையை காட்டுது, ஒன்று இல்லைன்றாரு. 3 2 1 இல்லைன்னு. அப்புறம் கடைசியில் இப்படி ஆஃப்னு கதை காட்டுது. உடனே அவர் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. உடனே அந்த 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 உடம்புல இருந்த பாவி என்ன பண்ண, அந்த பொண்ணு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த உடம்புல இருக்கிற அந்த உடம்புல இருந்து அந்த ஆவி பிரிந்து போய் விடுகிறது. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன பேசினாங்கன்னே தெரியல, வாய் திறந்தே பேசல, வெறும் சைகையால் பேசியிருக்கிறார். அப்புறம் இவர் என்ன பண்றாரு, பாரணை எல்லாம் முடிந்து சாப்பாடெல்லாம் முடிந்து சாயங்காலம் சங்கீர்த்தனைக்கு உட்கார்றார்கள். அப்போ அங்க இருக்கிற அந்த சுவாதி மடத்தை அப்போதைய சுவாமிகள் இருக்காரு, அவர் கேட்கிறார், சுவாமி என்ன காத்தால் நடந்தது எங்களுக்கெல்லாம் புரியலையே, நீங்க என்னமோ அவங்க அம்மா கையை 5 காட்டிச்சு 4 காட்டிச்சு 3 2. உடனே அவர் சொல்றாரு, இல்லை நம்ம வந்து சாப்பிடும்போது சொல்லுவோம் இல்லையா, பிராணாகுதி எடுத்துப்போம் இல்லையா, பிராண அபான சமான தானாய ஸ்வாகா பிராணாய ஸ்வாகா அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம் இல்லையா, அந்த 5 ஆகுதி எடுத்துக்கொள்ளக்கூடிய பலனை எனக்கு கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்னு சொல்லிச்சான். உடனே அவர் சொல்றாரு இல்லை அப்படின்னு. அப்போ 4 அப்படின்னா இல்லை, 3 ஆகுதியா இல்லை, ஒரு ஆகுதி, இப்போ அரை ஆகுதியான பலன் எனக்கு கொடுக்குறியா, நான் போயிடுறேன்னு கிடைச்சேன். அவர் உடனே ஒத்துக்கிட்டேன், அதனால அது போயிடுச்சு. என்னுடைய அரை ஆகுதியோட பலன் அதை எடுத்தோடனே அது உடம்பை விட்டு போய்விட்டது, அதுக்கு முக்தி கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஜெகநாத் தாசுடைய பெருமை. இவர் வந்து ஸ்ரீதவிட்டல் இருக்கார் இல்லையா, இவரை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். இவர் வந்து போன ஜென்மத்துல வந்து சல்லாதராஜராக பிறந்தவர். பிரகலாதனாக இருக்கும்பொழுது அவருடைய தம்பி சல்லாதராஜராக பிறந்தவர். இப்போ பிரகலாதன் வந்து நரசிம்மனை தரிச பொழுது இவரும் உடனிருந்து நரசிம்மனை கண்களால் தரிசித்தவர். அதான் ஸ்ரீதவிட்டல் அவருடைய பாடல்களை சங்க சுகோ பைசி பதிக்கிறோம் அப்படிங்கிற பாடல் இருக்கு இல்லையா, அதை சொல்றாரு, ஹிங்கதே கங்காளிந்த நரசிம்மன தரிசனம் ஆடிதவரோ அப்படின்றாரு. தன்னுடைய கண்களால் நரசிம்மனை தரிசனம் செய்த பாக்கியம் பெற்றவர் இவர் அப்படின்றார். இவரே மகாபாரத சமயத்தில் சல்லியனாக வருகிறார். உடலே வந்து அபான வாயுவோட ஆவேசத்துடன் வருகிறார். இவர் பீமனுக்கு அடுத்தபடியான பலசாலியாக திகழ்கிறார் மகாபாரத போரிலே. ஸோ அவர் தான் வந்து இந்த ஜென்மத்தை என்ன பண்றாரு, ஜெகநாத் தாசராக வருகிறார். இவர் வந்து இவன் பிராணிகளிடத்தில் கூட மிக அன்பு கொண்டு வந்தவராக இருந்தார். மான்வியில் இருக்கும்போது ஒரு தடவை என்ன பண்றார், மான்வி விட்டு எங்கேயோ வெளில சஞ்சாரம் போறார். போயிட்டு திரும்பி வரும்போது உள்ள வரும்போது அகச பாகலும் அங்கே பெரிய ஒரு கதவு இருக்கும். அதை தாண்டி திண்டி பாகலும் அங்கே ஒரு சின்ன கதவு இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்து கோட்டைகள் இருக்கும். அதை தாண்டி உள்ள வந்து அங்கே நிறைய இருக்கும். கோணாப்பூர் பெட்டு, அகசரவோணி, கும்பார ஓணின்னு இந்த மாதிரி நிறையா இருக்குது. மான்வியில் இருந்தவங்களுக்கு இது தெரியும். ஸோ அந்த கும்பார ஓணியை அவர் கிராஸ் பண்ணும்பொழுது ஒரு வீட்டில் வாசல்ல பந்தல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் வீட்டிலிருந்து அழுகை சத்தம் வருகிறது. கல்யாண கோலம் இருக்கிற வீட்டில், ஆனால் உள்ள அழுகை சத்தம் வருது. இவருக்கு என்னன்னு தெரியல. இவர் அந்த வழியாக தான் கிராஸ் பண்ணி போகணும். போகும்போது அந்த வீட்டிலேருந்து அங்கே அந்த வீட்டினுடைய முதலாளி இருக்கார்ல, இது இருக்கார் இல்லையா, வீட்டுக்காரர், அவர் ஓடி வர்றார். ஓடி வந்து ஒரு காலை பிடிச்சிட்டு, ஐயா நேற்று தான் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு கத்தலை பார்த்தா பாம்பு கடிச்சிருச்சு பையனை, சாகிற மாதிரி இருக்கா, நீங்கள் தான் வந்து காத்தாவாதுனாரு. இப்போ இந்த மாதிரி இவரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிகழ்த்தக்கூடியவர்கள் அல்ல. இவரெல்லாம் அந்த மாதிரி சும்மா அந்த பவாடம் பண்ற ஆளுங்க கிடையாது. இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான், ஆக்னையில் இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அதை செய்வார்கள். இவர் ஒரு முறை கண்ணை முடிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. பார்க்கும்போது அவனுக்கு இறைவனுடைய அருள் இருக்கிறது இவருக்கு தெரிய வருது. உடனே உள்ள போறாரு. ஏன்னா இல்லாட்டா எல்லாரும் செத்து போனெல்லாம் பழச்சி விடுன்னு வந்துடுவாங்க இல்லையா. யாருக்கு இறைவனுடைய அருள் இருக்கிறது அவருக்கு மட்டும்தான் இவருடைய ஒரு இவர் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிட்டும் அவங்களுக்கு. ஸோ இவர் உள்ள போறாரு. பார்த்தா அந்த சூட்சும நாடியில இன்னும் உயிர் இருக்கு. உடனே இவர் என்ன பண்றாரு, இறைவனை வேண்டிட்டு கருட மந்திரத்தை ஜபிக்கிறார். கருட மந்திரத்தை ஜபிக்கும் போது அந்த கொத்தின பாம்பே திரும்பியும் வந்து அந்த இடத்திலேயே வாயை வைத்து கடித்து அந்த விஷத்தை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு விடுகிறது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ப பாஷை கூட தெரியும். இவரெல்லாம் அப்ரோக்ஷ ஞானிகள். உடனே அந்த சர்ப்பம் சொல்லுது, இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னு வந்து நான் விஷத்தை எடுத்துட்டு அந்த பையன் பழச்சிக்கிட்டான், ஆனால் இப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வெளியில் இருக்கிறவங்க என்னை அடிச்சு போட்டுருவாங்க, என்னுடைய உயிர் போயிடும், என்ன நீங்கள் காப்பாற்றுங்க அப்படிங்குது. ஸோ இவர் உயிரிடத்துல மண் போலவர். இவர் என்ன சொல்றாரு, கவலைப்படாத, உன்னை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, என் கூடவே நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த பாம்பு எடுத்து இந்த சிம்மாடுமாங்களே தலையில வச்சுப்பாங்களே, குடம்லாம் வச்சுக்கிறது ஒன்று வச்சுப்பாங்களே அந்த சிம்பு, அது மாதிரி சுற்றி தலையில வச்சு அது மேலே சுவாமி பட்டி வச்சுக்கிட்டு மறுபடியும் கிளம்பிடுறாரு, வீட்டுக்கு வரதுக்கு கிளம்பிடுறாரு. அந்த சுவாமி பட்டியில் தான் எல்லா சுவாமி பூஜைக்கான பொருட்களும் இருக்கு. ஸோ அதை வச்சு அந்த பாம்பை சுற்றி தலைமையில வச்சு அது மேலே அந்த பட்டியை வச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து என்ன சொல்றாரு, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு அந்த வீட்டில் வந்து என்ன சொல்றாரு, இனிமேல் இந்த இடத்துல என் கூடவே இரு, யாரையும் தொந்தரவு பண்ணாத, என் கூடவே இருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் வீட்டில் ஒரு கம்பத்திலேயே அதை பிரதிஷ்டை செய்கிறார். அந்த சர்ப்பத்தை பிரதிஷ்டை செய்து வச்சுக்கிறார். இப்போ கூட நீங்க வந்து மான்வியில ஜெகநாதாசர் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ஜெகநாதாசருக்கு ஏற்ற மாதிரி பிராணதேவர் இருக்கும், அவருடைய கம்பம் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி பிராணதேவருடைய சன்னதி இருக்கும். அதுக்கு அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல ஒரு கம்பம் இருக்கும். அந்த கம்பத்துல பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்பத்தோட ஒரு புடைப்பு சர்ப்பம் இது சிற்பம் இருக்கும். ஸோ இது போல பாம்புகளுக்கும் இவர் வந்து இது கொடுத்தாரு. அப்புறம் ரொம்ப நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே அந்த அந்த பாம்பு அங்கேயே வசித்து வந்ததுன்னு சொல்லிட்டு யாருமே அந்த இடத்துல தங்க மாட்டாங்க. ஜெகநாதாசர் வசித்த அந்த கோயில் இருக்குல்ல, அது வீடை தான் அவர் கோயிலாக பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல யாருமே தங்க மாட்டாங்க. அப்போ ஒரு தடவை வித்யாமான்ய தீர்த்தர் வரார். உடுப்பி மடத்துல இருந்தார் இல்லையா வித்யாமான்ய தீர்த்தர், பண்டார கரஸ்ரீகள், அவர் வராரு. அவர் வந்து அங்கே தங்குறாரு. அப்போ எல்லாம் சொல்றாங்க, இல்லை எங்க பாம்பு இருக்கு தங்காதீங்கன்றாரு. ஸோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் ஜெகநாதாசர் அந்த பாம்பு கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காரு, யாரையும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, ஸோ நீங்கள் பயப்படாதீங்க, நான் இங்கே தான் தங்குவேன், ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கே தங்குறார். ஸோ இத்தகைய மகிமையை நிகழ்த்தியவர் நம்முடைய ஜெகநாததாசர். அவரை போற்றி ஸ்ரீதவிடலர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த பார்க்க போறோம் நம்ம.
தங்கி நீ கேளே அங்கணாம அப்படிங்கிற ஒரு பாட்டை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்க, இந்த பாடலை வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த திரு உமா ரகுநந்தனும் சுபத்ரா மதுசூதனும் பாடியிருக்காங்க. இவங்க வந்து ஹைதராபாத் பஜனா மண்டலில் பாடிக்கொண்டிருப்பவர்கள். இவர்கள் இந்த முறை இந்த பாடலை பாடி தருகிறேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் என்ன பண்ணுறோம், முதல்ல திருமதி உமா ரகுநந்தன், திருமதி சுபத்ரா மதுசூதன், சாரி நம்ம தமிழில் இருக்கிறதுனால அது மாதிரி மதுசூதனன் வந்துருச்சு. அவங்க பேர் உமா ரகுநந்தன், சுபத்ரா மதுசூதன். இவங்க ரெண்டு பேரும் ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு நம்ம பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ அவங்க பாடிய பாடலை கேட்போம்.
ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನಾಮಣಿ, ರಂಗವಲಿದ ದಾಸ ರಾಯರ ಮಹಿಮೆ, ರಂಗವಲಿದ ದಾಸ ರಾಯರ ಮಹಿಮೆ. ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನಾಮಣಿ. ಶ್ರವಣಾದಿ ನವವಿಧ ಸವಿಯ ಭಕುತಿಯಿಂದ, ಶ್ರವಣಾದಿ ನವವಿಧ ಸವಿಯ ಭಕುತಿಯಿಂದ ಪ್ರವೀಣರೆನಿಸಿ ಮಾಧವನ ಧ್ಯಾನಿ ಪರಖ್ಯಾತಿ, ಪ್ರವೀಣರೆನಿಸಿ ಮಾಧವನ ಧ್ಯಾನಿ ಪರಖ್ಯಾತಿ. ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನ ಮಣಿ. ಅಮಲ ಸತ್ಕರ್ಮದಿ ಶಮಧಮ ಪೂರ್ವಕ, ಅಮಲ ಸತ್ಕರ್ಮದಿ ಶಮಧಮ ಪೂರ್ವಕ, ಅಮಿತ ಮಹಿಮನಂಗ್ರಿ ಕಮಲಾರ್ಚಿ ಪರಖ್ಯಾತಿ, ಅಮಿತ ಮಹಿಮನಂಗ್ರಿ ಕಮಲಾರ್ಚಿ ಪರಖ್ಯಾತಿ. ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನ ಮಣಿ. ಶ್ರೀದ ವಿಠಲನ ಪಾದ ಭಜಕರಾದ, ಶ್ರೀದ ವಿಠಲನ ಪಾದ ಭಜಕರಾದ ಸಾಧುವರ್ಯಸು ಬೋಧ ಬಣ್ಣಿ ಪರಖ್ಯಾತಿ, ಸಾಧುವರ್ಯಸು ಬೋಧ ಬಣ್ಣಿ ಪರಖ್ಯಾತಿ. ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನ ಮಣಿ. ರಂಗವಲಿದ ದಾಸ ರಾಯರ ಮಹಿಮೆ, ರಂಗವಲಿದ ರಂಗವಲಿದ ದಾಸ ರಾಯರ ಮಹಿಮೆ ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನ ಮಣಿ ಅಂಗನಾಮಣಿ ಅಂಗನಾಮಣಿ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
திருமதி உமா ரகுநந்தன் அவர்களும் திருமதி சுபத்ரா மதுசூதன் அவர்களும் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவர்கள் எப்பவுமே பஜனா மண்டலில் பாடக்கூடியவர்கள். ஸோ அந்த ஒரு ஸ்டைல்லேயே பாடியிருந்தாங்க, ரொம்ப அருமையாக பாடியிருந்தாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இது போலவே மீண்டும் மீண்டும் நமக்கு நம்முடைய சேனலுக்கு பாடி கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம என்ன பண்ணுவோம், பாட்டோட பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். தங்கி நீ கேளித்யா அங்கனாமணி ರಂಗ ಒಳಿದ ದಾಸರಾಯರ ಮಹಿಮೆಗಳ ಖ್ಯಾತಿ ನೀ ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೀ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನಾಮಣಿ அப்படின்னு. அங்கனாமணினாக்கா பெண்மணிகளிலே சிறந்தவளே அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். சிரேஷ்டமான பெண்மணியே, நீ வந்து என்னுடைய ஜெகநாததாசருடைய பெருமைகளை கேட்டிருக்கிறாயா? தங்கி நீ கேளித்யா, என்னுடைய நீ கேட்டிருக்கியா, அவருடைய பெருமைகளை கேட்டிருக்கிறாயா, அவருடைய மகிமைகளை கேட்டிருக்கிறாயா? ரங்க ஒளித தாசராயிர மகிமைகளை. நான் இப்ப நம்ம முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவருக்கு எவ்வாறு ரங்கன் அருள் புரிந்தார், அதனால ரங்கனுடைய அருள் அவருக்கு எப்பவுமே இருக்கு. அதனால அவர் பேர் ரங்க ஒலித தாசருமாங்க, ரங்கோலி தாசர்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து அழகாக ரங்கோலிகள் வரையக்கூடியவர். ஸ்ரீனிவாச கல்யாணத்தையே ரங்கோலியாக வரைந்து அவருடைய தாயாருக்கு அந்த ஸ்ரீனிவாச கல்யாண தரிசனத்தை செய்வித்தவர். ஸோ அவருக்கு ரங்கோலி தாசர்னு சொல்லுவாங்க, ரங்க ஒலித தாசர்னு சொல்லுவாங்க. அதான் சொல்றது நம்ம இந்த சொல்றாங்க இந்த பாட்டுல, ரங்க ஒலித தாசராயிர மகிமகள கியாத்தி, அவருடைய மகிமைகளை பெருமையை நீ கேட்டிருக்கிறாயா, நீ பார்த்திருக்கிறாயாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம முதல் சரணத்துக்கு போவோம். ஸ்ரவணாதி நவவித சவிய பக்திಯಿಂದ ಪ್ರವೀಣರೆನಿಸಿ ಮಾಧವನ ಧ್ಯಾನಿಪರ ಖ್ಯಾತಿ ನೀ ಕೇಳಿದ್ಯಾ ತಂಗಿ ನೀ ನೋಡಿದ್ಯಾ ಅಂಗನಾಮಣಿ அப்படின்னாரு. பெண்களிலே பெண்மணிகளிலேயே சிறந்தவளே அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நவவித பக்தி. இந்த நவவித பக்திகளால், இத்தகைய நவவித பக்திகளால் நல்ல பக்தி, இந்த நல்ல சிறப்பான பக்தி இந்த பிரவீணரன்சி, அதனால் அதிலே சிறப்பு பெற்றவர் என்று அறியப்பட்டு, பிரவீணர் அதிலே சிறப்பு பெற்றவர், அதிலேயே சிறந்த பிரவீணராக திகழ்ந்தவர் என்று அறியப்பட்டு, அந்த மாதவனை தியானிக்கின்ற, எப்பொழுதுமே அந்த வானரை தியானித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜெகநாததாசரின் பெருமையை நீ கேட்டாயா தங்கி, நீ பார்த்தாயா என்னுடைய தங்கையே, பெண்களிலே சிறந்தவளே அப்படின்றார். சவணாதி நவவித சவிய பக்தி இந்த பிரவீணரனிசி, இந்த நவவித பக்தியினால் கடவனை வழிபட்டு அதன் மூலமாக பெருமை பெற்றவராக, அதில் சிறப்பு பெற்றவராக திகழ்ந்து எப்பொழுதுமே அந்த மாதவனை தியானிப்பற, எப்பொழுதுமே அந்த மாதவனையே தியானித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஜெகநாததாசரின் புகழை நீ கேட்டிருக்கிறாயா, பெருமையை நீ கேட்டிருக்கிறாயா, பெண்மணியிலே சிறந்தவளான என்னுடைய தங்கையே அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு இதோட அர்த்தம், சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்தது போவோம். அமல சத்கர்மதி சமதம பூர்வக அமித மகிமன அங்கிரி கமலார்ச்சி பர கியாதி நீ கேளித்யா தங்கி நீ நோடித்யா அங்கணாமணி. அதாவது அமல சத்கர்மதி தூய்மையான நல்ல கர்மங்கள் மூலமாக, நல்ல கர்மங்களை செய்தது மூலமாக, சமதம பூர்வக அதாவது இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆளுகின்ற நம்முடைய ஜெகநாத் தாஸ் இருக்கிறார் இல்லையா, அவர் அமித மகிமன அங்கிரி கமலார்ச்சி பர அந்த யூனிக்குமாங்க தனித்தன்மமான மகிமையை உடைய அந்த இறைவன் இருக்கிறனுடைய ஸ்ரீஹரி இருக்கிறனுடைய அவனுடைய பாத கமலங்களை அர்ச்சிப்பரான ஸ்ரீ ஜெகநாத தாசரின் புகழின் பெருமையை நீ கேட்டிருக்கிறாயா என்னுடைய தங்கையே, பெண்மணியிலே சிறந்தவளானவளே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுதான் அமல சத்கர்மதி சமதம பூர்வகனாக்கா ஐந்து புலன்களையும் அடக்கி அழகாக்கூடிய ஸ்ரீ ஜெகநாத தாசரே அமித மகிமன அந்த தனித்தன்மையான மகிமையை உடைய அந்த இறைவனின் கமலார்ச்சங்களை அந்த பாத கமலங்களை எப்பொழுதுமே பூஜிக்கின்ற அந்த ஜெகநாத தாசருடைய பெருமையை நீ கேட்டிருக்கிறாயா தங்கையே அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். அப்புறம் பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வரோம். அதுல நம்ம ஸ்ரீத விட்டலர் தான் இந்த ஒரு தடவை நம்ம பார்த்துருக்கோம். ஸ்ரீத விட்டலர் பத்தி நம்ம கேட்டிருக்கோம். அவர் வந்து மிகவும் எல்லா கெட்ட பழக்கங்களையும் வைத்துக்கொண்டு எதுக்குமே கட்டுப்படாம எந்த பூஜை புனஸ்காரம் செய்யாமல் நடந்து கொண்டிருந்தவர். கடைசியில் நம்முடைய ஜெகநாததாசர் அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு தடவை ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டினால் அவரை வந்து நல்வழி கொண்டு வருகிறார். அதற்கு பிறகு அவரும் தாசராகி ஜெகநாததாசரிடமிருந்து அங்கிதமும் பெற்று ஸ்ரீத விட்டலான்ற அங்கிதம் பெற்று அவரை கர்ஜிகி தாசர்னு சொல்லுவாங்க, ஸ்ரீத விட்டலதாசன் சொல்லுவாங்க, கர்ஜிகி தாசன் சொல்லுவாங்க. அவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்கார். அவருடைய அங்கிதமான ஸ்ரீத விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ஸ்ரீத விட்டலன பாத பஜகராத சாதுவரியர சுபோத பன்னிபர ಖ್ಯಾತಿ நீ கேளித்யா அங்கனாமணி தங்கி நீ நோடித்யா அங்கனாமணி அப்படின்றார். அதாவது ஸ்ரீதர் என்னுடைய இஷ்ட தெய்வமான ஸ்ரீதர் விட்டலனுடைய பாதத்தை எப்பொழுதுமே பஜித்துக் கொண்டிருக்கிற சாதுவரியரான சாதுகளிலே சிறந்தவரான சுபோத பன்னிப்பர நல்ல போதனைகளை செய்யக்கூடிய நம்முடைய ஸ்ரீ ஜெகநாததாசரின் பெருமைகளை நீ கேட்டிருக்கிறாயா தங்கையே, பெண்மணியிலே சிறந்தவளே நீ கேட்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்டு இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான பாடலை வந்து இந்த ஜெகநாததாசரின் ஆராதனை சமயத்தில் நாம் இப்போ பார்த்துருக்கோம். நீங்களும் இந்த பாடலை 3 நாள் இருக்கு, நேற்று தான் ஆராதனை, மத்திய ஆராதனை இருக்கு, இன்னைக்கு கூட ஆராதனை இருக்கு. ஸோ நீங்கள் இந்த பாடலை பாடி அவருடைய அருளை பெறுவீராக. ஏன்னா அவர் மிக சிறந்த மகிமையிலே உடையவர். அவருடைய அருளை பெறுவீராக என கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். சர்மன் தாயம்.